உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத் இந்த புதிய ஆண்டில் புதிய ஆசீர்வாதங்கள், புதிய நன்மைகள், புதிய கிருபைகளை பெற்று இந்த புதிய வருடத்தில் நாம் புது ஆசீர்வாதங்களை பெற்று நாம் மனமகிழ்ச்சியோடு வாழ்வோமா? இந்த நேற்று ஒரு இதில் போட்டிருந்தாங்க, அறுசுவை நிறைந்த ஒரு இதை அந்த தமிழ் புத்து புத்தாண்டு அன்னைக்கு நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆறு சுவைகளும் நிறைந்த ஒரு உணவை ஒரு அன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இதில் போட்டிருந்தாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உப்பு, இந்த கசப்பு, இந்த ஆறு சுவைகளும் நிறைந்த ஒரு உணவை சாப்பிட்றது எப்படி நம்ம வாழ்க்கையில் அது வந்து எல்லாமே கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அதே போலதான் அது நம் வாழ்க்கையானது இன்பம், துன்பம், கஷ்டம், நஷ்டம், வறுமை, இது எல்லாமே நிறைந்தது தான். இது எல்லாவற்றிலும் நாம் இனிமையாக வாழ பழகி கொள்ள வேண்டும். அறுசுவைகளும் நிறைந்த அந்த உணவை சுவைத்து சாப்பிடுவது போல என்ன நிலையில் இருந்தாலும் அந்த வாழ்வை நாம் ரசித்து அந்த வாழ்க்கையை, இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கையை நாம் மனமகிழ்ச்சியோடு நாம் வாழ்வதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன். God bless you.